Sindhu Bhairavi new promo. Arumugam பைரவிக்கு நன்றி சொல்கிறாங்க. பைரவி, உன்னால் வந்து எப்படி இப்படி இருக்க முடியுதுன்னு தெரியல, ஆனால் நான் ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன்றாங்க. எதுக்கு கஷ்டப்படுற? இல்லை நீயே இல்லைன்னா இங்கே என்ன நடந்திருக்குன்னு தெரியல. நீ வந்து காயத்ரிக்கு ஒரு நல்ல ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்கிற. உண்மையிலே இது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமான்றாங்க. மனசுக்கு அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்குன்றாங்க. இங்கே பார், நான் சும்மா சொன்னேன்னு நினச்சிட்டு இருக்கேன், நான் சும்மா எதுவும் சொல்லலை, உண்மையாக தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்றாங்க. கண்டிப்பாக வந்து காயத்ரிக்கு கல்யாணம் பண்ண வேண்டியது என்னுடைய பொறுப்பு, அது ஒரு நல்ல பையனை பார்த்து நானே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்றாங்க. அப்போ டக்குன்னு ஆறுமுகம் பைரவியுடைய காலை விழுந்துறாங்க. ஏய், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்றாங்க. உனக்கு எப்படி நன்றி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, அதனால தான் நான் உன் காலையே விழுந்துட்டேன்றாங்க. நீ மட்டும் இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்னு நினச்சாலே ரொம்ப கஷ்டமாக இருக்குன்றாங்க. எல்லாரையுமே நீ இந்த அளவுக்கு பார்த்துக்கிற பைரவி, ஆனால் நான் உன்னை வந்து இப்படி பண்ணிட்டேனே அப்படின்ட்டு ஃபீல் பண்ணி மனசார மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ இந்த அளவுக்குள்ள வருத்தப்பட வேண்டாம் அப்படின்ட்டு அந்த இடத்துல பைரவி ஆறுமுகத்தை சமாதானப்படுத்துகிறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. Thank you.